Hello guys, welcome back to my channel Mummyboxinfo. Today என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, சித்திரை திருநாள், அதாவது தமிழ் நியூ இயர் வருது இல்லையா, அதுக்கு ஜிஆர்டில என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி அக்ஷய திருதியும் வருது, அதுக்கு என்ன ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க, என்ன ஆஃபர்ஸ் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற பத்தி ஒரு ப்ராப்பரான Grt offer டீடைல்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம டாப் டு பாட்டம் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும். நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போகலாம். ஜிஆர்டில என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு தமிழ் நியூ இயருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பொன் புத்தாண்டு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஜிஆர்டி ஆஃபருக்கு பேர் வந்து பொன் புத்தாண்டுன்னு வச்சிருக்காங்க. கோல்டுல என்னென்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். கோல்டு பொறுத்த வரைக்கும் நீங்க நியூ கோல்டு எடுக்கிறீங்க அப்படின்னா, புதுசா தங்கம் வாங்க போறீங்க அப்படின்னா தமிழ் நியூ இயர் அன்னைக்கு ஒரு பெர் கிராமுக்கு வந்து 75 ருபீஸ் லெஸ் பண்ணிக்கிறாங்க. அதே வந்து நீங்க பழைய தங்கத்தை கொடுத்துட்டு புது தங்கம் வாங்க போறீங்க, ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணீங்கனாலும் அப்படின்னாலும் 75 ருபீஸ் வந்து பெர் கிராமுக்கு லெஸ் பண்ணிக்கிறாங்க. இது பெர் கிராமுக்கு 75 ருபீஸ் வந்து லெஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்க ஒரு கிராம் வாங்க போறீங்க அப்படின்னா, சப்போஸ் நீங்க ஒரு பவுன் வாங்க போறீங்க, ஒரு சவரன் வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு 600 ருபீஸ் கிட்ட லெஸ் பண்ணிப்பாங்க. நீங்க புது நகையா எடுத்தாலும் சரி, பழைய நகையை கொடுத்துட்டு புது நகையை எடுத்தாலும் சரி, பர் கிராமுக்கு 75 ருபீஸ் வந்து கம்மி பண்ணிக்கிறாங்க. ஒரு சவரனா நீங்க வாங்கும் போது 600 ருபீஸ் வந்து லெஸ் பண்ணிப்பாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது சில்வர்ல என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து எம்ஆர்பி சில்வர் ஜுவல்லரி பார்த்துக்கலாம். அதாவது டேக் பண்ணியிருப்பாங்க சில்வர் ஜுவல்லரிஸ்க்குலாம், அதை தான் எம்ஆர்பி சில்வர் ஜுவல்லரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா 10% வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணிப்பாங்க. நம்ம அவங்க சைட்ல இருந்து நமக்கு 10% ஆஃபர் தருவாங்க. இல்லை நீங்க சில்வர் ஆர்டிகல்ஸ் எடுக்க போறீங்க, இல்லை சில்வர் பொருளா எடுக்க போறீங்க, இந்த பூஜை ஐட்டம்ஸ் அப்படின்லாம் எடுக்க போறீங்கன்னா 25% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிப்பாங்க. மேக்கிங் சார்ஜஸ்ல 10% அண்ட் 25% வந்து டிஸ்கவுண்ட் தராங்க சில்வர்ல. இந்த ஆஃபர் வந்து தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி ஸ்டேட்ல மட்டும் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் இந்த ஆஃபர் வந்து கொடுக்கல. தமிழ் நியூ இயர்க்கு ஆஃபர் வந்து தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரியில உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. நான் சொல்லிக்கிட்டு இருக்க ஆஃபர்ஸ் எல்லாம். நிறைய பேருக்கு வர கொஷின்ஸ் என்னன்னா, கோல்டு காயின்ஸ்க்கு தமிழ் நியூ இயர்லுக்கு வந்து எந்த ஆஃபரும் கிடையாது அப்படின்னு கேட்டா, பொன் புத்தாண்டு ஆஃபர்ஸ்ல வந்து கோல்டு காயின்ஸ்க்கு வந்து இந்த டேட் வரைக்கும் எந்த ஆஃபர்ஸும் கொடுக்கல. சப்போஸ் இனிமேல் கொடுத்தா நான் கண்டிப்பா அதையும் வீடியோவா எடுத்து போடுறேன். அடுத்தது வந்து டைமண்ட் அண்ட் அன்கட் டைமண்ட். நீங்க டைமண்ட் எடுத்தாலும் சரி, அன்கட் டைமண்ட் எடுத்தாலும் சரி, ரெண்டுக்குமே வந்து 10% வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஜிஆர்டி பத்தி கேட்குற ஒரு கொஸ்டின் வந்து அக்ஷய திருதி. அக்ஷய திருதி வரப்போது அதுக்கு என்ன ஜிஆர்டி சைட்ல இருந்து ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க. அதுக்கு வந்து இன்னும் ஜிஆர்டி சைட்ல இருந்து அக்ஷய திருதிக்கு எந்த ஒரு ஆஃபர்ஸுமே இந்த டேட் வரைக்கும் ரிலீஸ் பண்ணல.
சப்ப ஆஃபர்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னா ஜிஆர்டியில் எப்போவுமே வந்து அக்ஷய திருதிக்கு ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அது 1 வீக் பிஃபோராக தான் அந்த ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட் இயரும் அதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் இயர் என்ன ஆஃபர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பர் கிராமுக்கு வந்து 60 ருபீஸ் வந்து லெஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு சவரனா எடுத்தீங்கன்னா 480 ருபீஸ் வந்து லெஸ் ஆகும். ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக பர் கிராமுக்கு வந்து 75 ருபீஸ் வந்து லெஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சொல்கிறேன் அப்படின்னா போன தடவை வந்து தமிழ் நியூ இயருக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து 60 ருபீஸ் தான் பர் கிராமுக்கு லெஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் தமிழ் நியூ இயருக்கு வந்து 75 ருபீஸ் வந்து லெஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அக்ஷய திருதிக்கும் லாஸ்ட் இயர் வந்து 60 ருபீஸ் தான் பர் கிராமுக்கு லெஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து 75 ருபீஸ் வந்து லெஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு டவுட் வருது, ஜிஆர்டியில் அக்ஷய திருதிக்கு வந்து கோல்டு காயின்ஸ் ஆஃபர்ஸ் வருமானு. கண்டிப்பாக ஜிஆர்டியில் வந்து அக்ஷய திருதிக்கு வந்து கோல்டு காயின்ஸ் வந்து ஆஃபர்ஸ் கண்டிப்பாக வரும். அது எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அக்ஷய திருதி வருதுன்னா ஒரு 2 டேஸ் அல்லது 3 டேஸ்க்கு பிஃபோராக தான் அந்த ஆஃபர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, கோல்டு காயின்ஸ்ல என்னென்ன ஆஃபர்ஸ் வருதுன்னு. அதே மாதிரி வந்து அக்ஷய திருதிக்கு மறுநாள் வரைக்கும் அந்த ஆஃபர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து கோல்டு ரேட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு, கம்மியா ஆயிட்டு வருது. இன்னைக்கு கரண்டா வந்து கோல்டு ரேட் வந்து 8285 ஒரு சவரன் எடுத்தீங்கன்னா. சில்வரோட ரேட் பார்த்தீங்கன்னா 103. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் டைம்ல நம்ம வந்து யூஸ் பண்ணி தங்கம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆஃபர்ஸ் டைம்ல நீங்க சேவ் பண்ணி வச்சு. ஜிஆர்டி பொறுத்த வரைக்கும் தமிழ் நியூ இயருக்கு வந்து என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறது ஒரு ப்ராப்பராக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து ஒரு சவரனா எடுக்கும் போது 600 ரூபா அதில் லெஸ் பண்ணிக்குவாங்க. நீங்கள் புதிய தங்கமாக எடுத்தாலும் சரி, பழைய தங்கத்தை கொடுத்துட்டு புதிய தங்கமாக எடுத்தாலும் சரி, அதே மாதிரி பர் கிராமுக்கு வந்து நீங்கள் ஒரு சவரன் எடுக்கல கம்மியாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சவரனுக்கு 75 ரூபாய் வந்து கம்மி பண்ணிப்பாங்க. ஒரு கிராமுக்கு 75 ரூபாய் வந்து கம்மி பண்ணிப்பாங்க. அக்ஷய திருதிக்கு கண்டிப்பாக வந்து ஜிஆர்டியில் வந்து நிறைய பேருக்கு உள்ள டவுட்டாக தான் ஆஃபர்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு. கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஜிஆர்டியில் கோல்டு காயின்ஸுக்கும் ஆஃபர்ஸ் வரும், கோல்டு ஜுவல்லரிக்கும் ஆஃபர்ஸ் வரும். ஆனால் இன்ன வரைக்கும் அந்த ஆஃபர்ஸ் எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. கண்டிப்பாக அவங்க பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். அவங்க பிஃபோர் ஒரு 1 வீக் முன்னாடி தான் அந்த அக்ஷய திருதிக்கு ஆஃபர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க ஜிஆர்டியில். நான் ஆல்ரெடி போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் வந்து அக்ஷய திருதிக்கு என்ன ஆஃபர்ஸ் போயிருக்கு அப்படின்றத ஒரு லாங் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். அதை யாராவது பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அதை போய் பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வைக்கிறேன். அவ்வளோதான் கைஸ், இன்னைக்கு ஜிஆர்டியோட தமிழ் புத்தாண்டு பொன் புத்தாண்டோட ஆஃபர்ஸ் பற்றி டீட்டெயிலாக பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.